திட்டத்தை செயல்படுத்த தலைமை செயலாளர் தலைமையில் பல்வேறு துறை செயலாளர் கொண்ட குழுவும், மாவட்ட அளவில் ஆட்சியர் தலைமையில் பல்வேறு துறை அலுவலர்கள் கொண்ட குழு அமைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆதார் அட்டை, ரேஷன் அட்டை, மின்சார கட்டண ரசீது, கேஸ் இணைப்பு புத்தகம், வாக்காளர் அடையாள அட்டை, சொத்து வரி ஆகிய ஆவணங்களுடன் பொதுமக்கள் கிராம நிர்வாக அலுவலரிடம் விண்ணப்பத்தை சமர்ப்பிக்கலாம் என கூறப்பட்டுள்ளது. மூன்று லட்சம் மற்றும் அதற்கு குறைவாக ஆண்டு வருமானம் உள்ள குடும்பங்களுக்கு இலவசமாக பட்டா வழங்கப்படும் என்றும், மூன்று லட்சத்திற்கு அதிகமாக ஆண்டு வருமானம் உள்ள சொந்த வீடு இல்லாதவர்கள் அந்த நிலத்தின் மதிப்பை செலுத்தினால் பட்டா வழங்கப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. தொடக்க கட்ட ஆய்வின்படி சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் இருபத்தொன்பதாயிரத்து நூற்று எண்பத்தி ஏழு இடங்கள், மாநிலத்தில் பிற பகுதிகளில் ஐம்பத்தி ஏழாயிரத்து எண்பத்து நான்கு இடங்கள் என மொத்தம் எண்பத்தாறாயிரத்து இருநூற்று எழுபத்தோரு பட்டாக்கள் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும், இந்த சிறப்பு பட்டா வழங்கும் திட்டம் இந்த ஆண்டு இறுதி வரை அமலில் இருக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.